தரங்கம்பாடி அருகே செம்பனார் கோவில் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று எழுநூற்றி ஐம்பத்தி மூணு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ரூபாய் நாற்பது கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான வங்கி கடனுதவிகளை வழங்கினார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மதுரை மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு கடனுதவிகளை வழங்கினார் அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் நடைபெற்ற மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ரூபாய் நாற்பது கோடியை எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான வங்கி கடனுதவிகள் மற்றும் மாவட்ட அளவில் சுய உதவிக்குழுக்களுக்கு அதிக அளவில் வங்கிக் கடன் வழங்கிய சிறந்த வங்கிகளான ஏழு வங்கிகளுக்கு கேடயம் நற்சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் பாரதி சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன் பன்னீர்செல்வம் ராஜகுமார் ஆகியோர் வழங்கினர் மேலும் இந்நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்